வணக்கம் அன்பு Kalai Tharisanam அன்பு சொந்தங்களே. இன்றைய தினம் எங்களுடைய இல்லத்திலே நடப்பட்ட முருங்கை மரத்திலே இருந்து நிறைய காய்கள் இங்கே காய்த்து தொங்கிக் கொண்டிருப்பதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உண்மையிலே Kalai Tharisanam YouTube சேனலிலே பலவிதமான வீடியோக்களை நாங்கள் போடுகிறோம். நீங்கள் அதை பார்த்துவிட்டு அப்படியே சென்றுவதாகத்தான் தெரிகிறது. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாருங்கள். இது போன்ற நல்ல வீடியோக்களை நாங்கள் தொடர்ச்சியாக உங்களுக்கு தந்து மகிழ்விக்க இருக்கின்றோம். இன்றைய தினம் பாருங்கள், இன்றெல்லாம் முருக்கம் காய் பல அஞ்சூறு ஆயிரம் என்று போகிறது. உண்மையிலே இப்படி ஒரு முருங்கை மரம் வீட்டிலே நட்டால் எவ்வளவு முருக்கங்காய் உங்கள் உங்களுக்கும் அது பிரயோசனமாக இருக்கும். பாருங்கள், இதெல்லாம் பிஞ்சு பிடிச்சிருக்கு. மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய காய்கள் காய்த்து தொங்கி கொண்டிருக்கிறது. பாருங்கள், அங்கே வீதியால் செல்பவர்கள் கூட இந்த காய்களை பிடுங்கிக் கொண்டு போகிறார்கள். இது இங்கே பார்த்தீங்கன்னா இது ரோட்டு. இப்போ இந்த ரோட்டாலே செல்பவர்களுக்கெல்லாம் இந்த காய்கள். ஆனால் நான் தற்பொழுது உங்களுக்கு தெரியும், கலை தரிசனத்திலே எல்லா வீடுகளிலும் முருங்கை மரத்தை நட்டிருக்கின்றேன். அதனால் பிரச்சனை இல்லை. எல்லோருக்கும் முருக்கங்காய் சிறப்பாக இப்பொழுது கிடைக்கிறது. முருக்கங்காய் மட்டுமல்ல, இன்னும் இந்த கடலோரத்திலே பல வகையான மரங்களை நாங்கள் நட்டு பயன்பெற்று கொண்டிருக்கின்றோம். இது ஒரு கடலோரம், உங்களுக்கு தெரியும். வெறுமனையே கடல் மண் கரை எப்படி உப்பு நீர் அதே மாதிரியான நிலத்தில் தான் நாங்கள் இதுகளை நட்டு பயன்பெற்று கொண்டிருக்கிறோம். மற்ற இன்னும் பல சிறப்பான பயிர் கொடி நடக்கூடிய இடங்கள் இருக்கிறது. ஒட்டு சுட்டான், நெடுங்கேணி, அங்காள சைட்டில் உண்மையில் நிறைய நீங்கள் பயிர் கொடிகளை நட்டு இது போன்ற பயன்களை பெற்று எங்களுடைய நாட்டிலே நாங்கள் சுய தொழிலை முன்கொண்டு வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பமாக இருக்கிறது. இன்னும் அடுத்த இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒரு இதை நாங்கள் நட்டிருக்கிறோம். என்ன என்பதை வாருங்கள் பார்ப்போம். இதுதான் அந்த மிக முக்கியமானது என்று நான் சொல்லியிருந்தேன், ஜம்பு. உண்மையிலே ஜம்பு நிறைய பிஞ்சு பிடிச்சிருக்கு. இந்த ஜம்பு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா விட மாட்டீங்கள். தேன் மாதிரி இனிப்பு. இப்பொழுதெல்லாம் நிறைய குலை குலையாக எங்களுடைய மரத்திலே ஜம்பு காய்கள் குலை பிடித்திருக்கிறதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் இது ஒரு மகிழ்ச்சி. எங்களுடைய நாங்கள் வெளியில் சென்று வாங்குவதை விட சுயமாகவே நாங்கள் வைத்து அதனை எடுத்து நாங்கள் சாப்பிடும் பொழுது எங்களுக்கு ஒரு மிக இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி எங்கள் மனதிலே தோன்றும். அதனால் தான் சொல்லுகிறேன், உங்களுடைய வீடுகளிலும் இது போன்ற மரங்களை நட்டு பயனப்பெறுங்கள். நிச்சயமாக இது ஒரு பெரிய இது இல்லை. நீங்கள் நேரம் கிடைக்கின்ற பொழுது தண்ணி ஊற்றினால் உங்களுடைய அது உடம்புக்கும் ஒரு பலமாக இருக்கும். இப்பொழுதெல்லாம் நாங்கள் அதுகளை செய்வதில்லை. கொலஸ்ட்ரால் அது இதென்று நிறைய வருத்தத்துக்கு உள்ளாகி கொண்டிருக்கின்றோம். முருங்கை மரம் நிறைய இங்கால பார்த்தீங்கன்னா வச்சிருக்கு. தேசியம் சிறப்பாக நிற்கிது.
நிறைய முருங்கை மரம் நிற்கிது பாருங்கள். இது எல்லாமே முருங்கை மரம் தான். சிறப்பாக காய்கள் காய்த்து கொண்டிருக்கிறது.